வாங்கின கடன் ரத்து ஆக திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல அழகா ஷூட் அப்படியே பத்திரிகையில் வருவாரு ஊடகத்தில் வருவாரு அப்படியே ஒரு கருத்து சொல்லுவார் போயிடுவார் ஆனா தினம் பேர் வைப்பார் பேர் வைக்காத நாளே இல்லை தினம் நாலு ஆண்டு காலத்தில் பேர் வைக்க ஸ்டாலின் நிகராக யாரும் இல்லை பேர் வைப்பதில் ஒரு திட்டத்துக்கு பேர் வைப்பதில் ஸ்டாலின் நிகர எவரும் இல்லை அதற்கு நோபல் பரிசு கொடுக்கலாம் திரு ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு திட்டத்தை அறிவிச்சார் ஐம்பத்தி ரெண்டு திட்டத்தை அறிவிச்சு ஐம்பத்தி குழு போட்டுட்டார் அந்த குழு என்னாச்சு ஆச்சு இது வரைக்கும் ஒண்ணுமே கிடையாது பதிலே கிடையாது சரி குழு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறீங்க அது என்ன செயல்பாடு அது வெள்ளை அறிக்கை கொடுங்க கேட்டா கிடையாது ராஜில குழு அரசாங்கம் குழு அரசாங்கம் தான் இன்னைக்கு பார்க்கப்படுகிறது மக்களுக்கு தேவையான திட்டங்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்பதை நேரத்தில் தெரிவித்து அதோட இன்னைக்கு திமுகவும் காங்கிரஸுக்கும் சண்டை முட்டிட்டுது நீங்கள் பத்திரிகை வாங்கி ஊடகம் பார்த்தீங்க நெல்லையில் இன்றைக்கு நெல்லையில் ஒரு காங்கிரஸ் கூட்டம் நடந்தது அந்த காங்கிரஸ் கூட்டத்தில் அங்கே இருக்கிற ஒரு காங்கிரஸ் மா நம்முடைய தமிழ்நாட்டுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஸ் சோரங்கர் அவர் பேசுறாரு இன்றைக்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பாதிக்கு பாதி சீட்டு எங்களுக்கு வேணுங்கிறார் மொத்தம் இருநூத்தி பத்தி நாலு சீட் இருக்குது அதுல காங்கிரசுக்கு நூத்தி பதினேழு இடம் வேணும்னு அவர் பேசுனார் அதோட ஆட்சியில பங்கு வேணுட்டார் ஆட்சியில பங்கு வேணுட்டார் இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் ராஜேஷ் குமார் எம்எல்ஏ அவர் பேசினார் தவறு இல்லை அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக வெற்றி பெறாது அப்படி வெற்றி பெற்றா எங்கள் எல்லாம் ஆட்சியில் பங்கு வேணும் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் எம்எல்ஏ பேசியிருக்கார் ஆக அங்க கூட்டணிக்குல விரிசல் ஏற்பட்டு விட்டது ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கோஷம் எழுப்பப்பட்டு விட்டது திமுக கூடாரம் காலியாக போகுது எத்தனை வீட்டில் அடிச்சிட்டு இருப்பாங்க அவர் வேடிக்கை பார்த்து பார்த்து சளிச்சு போச்சு பாவம் அதனாலதான் காங்கிரஸ் கட்சிக்கார் விழித்துக் கொண்டு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் எங்களுக்கு கூடுதலான இடம் வேணும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க அதுவும் இன்றைக்கு எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்குது அதோட காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அவர் வந்து அவர் பேசியிருக்கார் அழகிரி திரு கே எஸ் அழகிரி அவர்கள் நாலு நாளைக்கு முந்தி பேட்டி கொடுத்துருக்கிறார் அதில் என்ன தப்பு அறுபது ஆண்டு காலமாக ஏதாவது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அறுபது ஆண்டுகளாக ஏதாவது ஒரு கட்சியில் கூட்டணி வைத்து சாரை அவர்கள் குடித்து விடுகிறார்கள் சாரை அவர்கள் குடித்து கரும்பு யாரு கூட்டணிக்கு தலைவர்களோ குடிச்சிடுறாங்களாம் சக்கையை நாங்கள் பார்க்கும் சூழ்நிலை வந்து அது வருது பார்த்தீங்களா சக்கை அதைத்தான் காங்கிரஸ்காரன் பார்த்துட்டு இருக்கை வந்து இப்பாவது நாணவாதை வந்து விழித்துக் கொண்டீர்கள் அதே போல அரசாங்கத்திலும் ஆட்சியில் நாங்கள் பங்கு பெறுவோம் என்பது காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு அப்படின்னு ஏற்கனவே காங்கிரஸ் கமிட்டியுடைய முன்னாள் தலைவர் கே மரியாதைக்கு ஒரு பேட்டியில கொடுத்திருக்கிறார் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலே விரசல் ஆரம்பமாகிவிட்டது என்பது தெளிவாக தெரிகிறது இன்றைக்கு நாட்டில் பணத்தை திருடுவாங்க நகையை திருடுவாங்க இப்ப கிட்னி திருட ஆரம்பிச்சிட்டாங்க கேவலமான அரசாங்கம் கேவலமான அரசாங்கம் தானே நான் சொல்லணும் தவற நினைக்க வேண்டாங்க யாராவது திமுக நடத்துற மருத்துவமனையில் போய் அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தீங்களா உடனடியா ஒரு நல்ல மருத்துவமனைக்கு போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துங்க உள்ள இருக்கிற உறுப்புலாம் இருக்குதா இல்லையான்னு பார்த்துங்க ஏன்னா எந்த இல்ல இருக்குது இல்லையேன்னு தெரியல ஏன்னால் திருட ஆரம்பிச்சிட்டாங்க திமுக திருட ஆரம்பிச்சிட்டாங்க திமுக எம்எல்ஏவோட ஒரு மருத்துவமனை திமுக எம்எல்ஏ நடத்திங்கன்னா மருத்துவமனையில் கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக அரசாங்கத்துக்கு தகவல் கிடைச்சி இந்த திமுக அரசாங்கம் திமுக எம்எல்ஏவோட மருத்துவமனையில் ஆய்வு பண்றாங்க அந்த ஆய்வில் கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டு அங்க கொடுக்கப்பட்ட அனுமதி உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அனுமதி ரத்து பண்ணிருக்காங்க தப்பு நடந்தது உண்மைதானே ஆளுகட்சி எம்எல்ஏ ஆளுகட்சிய ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த மருத்துவமனையில ஆய் சோதனை செய்து அந்த சோதனையில கெட்டி முறைகேடு நடைபெற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டு சொன்னா அவர்கள அரஸ்ட் பண்ணணும் அவர்கள கை செய்யணும் செய்யல ஏன்னா ஆளுகட்சி நீதிமன்றத்துக்கு போனார் நீதிமன்றம் அங்க ஒரு குழு அமைக்கப்பட்டு ஒரு அதிகாரி நியமிக்கப்பட்டு அந்த அதிகாரி தலைமையில் நடக்கணும் நீதிமன்றமே அதுக்கு முன்னிருந்து நடத்தும் உச்ச நீதிமன்றம் திமுக அரசாங்கம் அப்படி திமுக அரசாங்கமே தப்பு கண்டுபிடித்த பிறகு அவளை காப்பாற்றுவதற்கு நீங்க உச்ச நீதிமன்றம் போறீங்க அப்போ தவறு சேவை காப்பாற்று அரசாங்கம் தானே விடியா திமுக அரசாங்கம் சிந்திச்சு பாருங்க இதே போல தான் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் விசசாராயன் குளித்த அறுபத்தெட்டு பேர் இருந்தாங்க அந்த அறுபத்தெட்டு பேர் இறந்த பிறகு அங்கே இருக்கின்ற அந்த அதிகாரி மன்றத்திலேயே குழு போட்டு விசாரிக்கப்பட்ட விசாரிக்கப்பட்டபோது நீதிமன்றத்துக்கு போய் சிபி விசாரணை வேணுன்னாங்க சிபி விசாரணை மேற்கொண்டு சொன்னத உடனே உச்சநீதிமன்ற வரைக்கும் போறாங்க இவங்களுக்கு எதுக்கு அக்கறை தவறு செய்கின்றவில்லை காப்பாற்றிட்ட அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் ஆக இந்த அரசாங்கம் இருக்கின்ற வரை மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை என்னைக்கு தவறு செய்கிறவர்களை தட்டி கேட்கின்ற அரசாங்கம் தான் உண்மையான அரசாங்கம் தவறு செய்கிறவர்களுக்கு தகுந்த தண்டனை பெற்று தருகின்றதான் உண்மையான அரசாங்கம் அப்படிப்பட்ட அரசாங்கம் அவர்கள் செய்தார்கள் அதே போல அதிமுக அரசாங்கம் தொடர்ந்து செயல்படுத்தது சட்டத்தின் ஆட்சி அதிமுக ஆட்சியில் நடைபெற்றது என்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அந்த நிலை இல்லை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அதே போல நம்முடைய தீபாவளி வருகின்ற பொழுது நம்முடைய தாய்மார்கள் மற்றும் நம்முடைய சகோதரிகளுக்கு இன்றைக்கு அற்புதமான சேலை வழங்கப்படும் ஒவ்வொரு தீபாவளிக்கும் நம்முடைய பெண்களுக்கு சேலை கொடுக்கப்படும் அதே நம்ம ஆட்டோ ஆட்டோ ஓட்டுநர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க அவர்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க பெட்ரோல் விலகினால அது உதிரி பக்கத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆட்டோ விலை உயர்வால பாதிக்கப்பட்டிருக்குன்னு எங்களுக்கு மானியம் என்று ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்திலே பதிவு செய்கின்ற அந்த ஆட்டோ ஓட்டுநர் புதிதாக ஆட்டோ வாங்கினா மானி வழங்கப்படும் ஒவ்வொரு ஆட்டோ எழுபத்த அண்மையில் ஸ்டாலின் வெளிநாடு போனார் ஜெர்மன் நாட்டுக்கு போனார் அப்ப போகும்போது பேட்டி கொடுத்தார் அதில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு போடப்பட்டதாகும் பத்தரை லட்சம் கோடி தொழில் முதலீடு ஈர்க்கப்பட்டதாகும் எழுப அதில் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்று சொன்னார் அதில் எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டதாக செய்தி சொன்னார் எங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறோன்னா ரெண்டு அரசாங்கமும் அந்த தொழில் செய்கின்ற அந்த முதலாளியும் ஒரு ஒப்பந்தம் ஓடாங்க ஒப்பந்தம் ஓட்ட உடனே எந்த தொழிலும் வராது அப்போ ஒப்பந்தம் ஓட்ட பிறகு நிலம் எடுக்கணும் அதுக்கு தேவை நிதி கிடைக்க வேணும் இதையெல்லாம் செய்வதற்கு ரெண்டு வருஷம் ஆயிரும் நானும் முதலமைச்சராக இருந்தவன் அதனால் போட்டு உடனே எந்த தொழிலும் பயன்பாட்டுக்கு வராது ஆனால் வேண்டுமென்ற திட்டமிட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக திரு ஸ்டாலின் அவர்கள் இப்படி ஒரு தவறான பிரச்சார தவறான செய்தி வெளியிட்டு மக்களிடத்தில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கிக்கின்றார் உண்மை அதில் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்குன்னா இங்கே கிடைச்சிருக்குதா நீலகிரி மாவட்டத்தில் யாருக்காவது கிடைச்சிருக்குண்ணா வீட்டில் அப்படி முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்குன்னு சொன்னா அவர் சொன்னது உண்மைன்னா நீலகிரி மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் பேருக்காவது வேலை கிடைச்சிருக்கணும் இந்த மாவட்டத்தில் அத்தனையும் பொய் அத்தனையும் பொய் அவர் ஜெர்மன் நாட்டுக்கு செல்வ ஜெர்மன் நாட்டுக்கு போனது ஜெர்மனிக்கு போனது தொழில் முதலீட்டை இருக்கல தொழில் முதலீட்டை செய்ய போயிருக்கிறார் தொழில் முதலீடு செய்வதற்கு போயிருக்கிறார் அதே போல உதகமன்ற சட்டமன்ற தொகுதியில் அதிமுக ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிக்கிறோம் ஏன்னா வேண்டும் என்ற திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் தவறான தகவலை சொல்லிட்டு இருக்கார் அதிமுக ஆட்சியில் எந்த திட்டத்தை நிறைவேற்றலை அப்படின்னு ஒரு பொய்யான செய்தியை வெளியிட்டிருக்கிறார் அதிமுக ஆட்சியில் இந்த உதகமன்ற சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றப்பட்டிருக்கிறோம் அதில் ஒரு சிலவற்றை அந்த நேரத்தில் குறிப்பிட வருகிறேன் படுகர் சமுதாய மக்கள் கொண்டாடும் ஸ்ரீ ஹேம் ஹெத்தை அம்மன் திருவிழாவிற்கு அரசு விடுமை விட்டது அண்ணா திமுக ஆட்சி படுகிற சமுதாய மக்களை பழங்குடியின் பட்டியல் சேர்க்க மத்திய அரசிற்கு பரிந்துரை செய்யப்பட்டதும் திமுக ஆட்சி அதே போல தொட்டப்பட்ட அருகே மூணு கோடி மதிப்பீட்டில் புதிதாக தேயிலை பொங்கல் அமைக்கப்பட்டது திமுக ஆட்சியில் உதகை நகரத்தில் முப்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் மூன்றாவது கூட்டுக்குடி திட்டத்தை அமைக்கப்பட்டதும் திமுக ஆட்சியில் உதகையில் சுமார் ரெண்டு கோடி மதிப்பீட்டில் பேருந்துகளையும் அண்ணா திமுக ஆட்சியில் அதுபோல் கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலையின் மூலம் சுமார் இருபத்தி ஏழாயிரம் சிறு குறு தேயிலை விவசாயிகள் தேயிலை விலை வீழ்ச்சியின் போது பச்சை தேயிலை கிலோ ஒன்றுக்கு ரெண்டு ரூபா கூடுதலாக கொடுத்தது திமுக அரசாங்கம் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் உதகை அருகே கேத்தி பிரகாசபுரம் பகுதியில் ரூபாய் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் நூற்றி எழுபத்தி ரெண்டு வீடுகள் மற்றும் அவலாஞ்சி பகுதியில் இருபத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் நூற்றி எண்பது வீடுகள் கட்டப்பட்டு அண்ணா திமுக நீலகிரி மாவட்டத்தில் சுமார் ஐயாயிரம் வீடுகள் இந்திரா நினைவு குடியிருப்பு திட்டங்கள் கட்டப்பட்டது உதகையில் பதினாலரை கோடி மதிப்பீட்டில் பழங்குடியர் பண்பாட்டு மையம் அமைக்கப்பட்டது உதகையில் மிக பிரம்மாண்டமான கூடுதல் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் இருபத்தி ஏழு கோடியில் கட்டப்பட்டது உதகையில் எஸ்பி அலுவலகம் அதிமுக ஆட்சியில் தான் கட்டப்பட்டது கோட்டாட்சி அலுவலகம் அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்டது எல்லாமே திமுக வந்த பிறகு சிக்கர் ஒட்டி திறந்து திமுக ஆட்சியுடைய சாதனை ஒன்றும் இல்லை உதகையில் பிரம்மாண்டமாக நாற்பது கோடியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் கட்டப்பட்டது அதிமுக ஆட்சியில் திமுக ஆட்சியில் நிறைய வாக்குறுதி கொடுத்தாங்க எதுவுமே நிறைவேற்றவில்லை படுகு சமுதாய மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்கிறாங்க இதுவரை செய்யல மக்களை ஏமாற்றியது தான் மிச்சம் அதே போல உதகை நகராட்சி கடையில் உதகை நகராட்சி கடையில் வாடகை உயர்த்த சொன்னாங்க ஆனால் திமுக ஆட்சிக்கு பல மடங்கு வாடகை உயர்த்திடாங்க அதை கண்டித்து அதிமுக ஆட்சி அதிமுக கட்சி போராட்டம் நடத்தது அந்த வியாபாரிகளுக்கு ஆதரவா அதிமுக ஆட்சி துணை நடந்தது அதே உதகையில் வாகன நெரிசல் அதிகமாக இருக்குது அதுக்கு நவீன வசதியும் பார்க்கிங் வேணும்னு கேட்டுருக்காங்க அதிமுக ஆட்சியதுடன் நவீன முறையில் பார்க்கிங் வசதி செய்து கொடுக்கப்படும் கவனிக்கப்படும் இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை கொண்டாந்து நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம் இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இன்னைக்கு அண்ணா தீவு ஆட்சி தான் மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட ஒரே ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள ஆட்சி சட்ட ஒழுங்கை பராமரிப்பதும் அண்ணா திமுக ஆட்சிதான் முதன்மையாக விளங்கியது எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை அதை கட்டுப்படுத்த முடியாத அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவித்து இந்த எழுச்சி பயணம் சிறப்பாக நடைபெறுவதற்கு துணை நின்ற மரியாதைக்குரிய கழகத்துடைய நிர்வாகிகள் திரு அனந்தகிருஷ்ணன் அவர்களே திரு நந்தகுமார் அவர்களே திரு தேவநாடு லட்சுமணன் அவர்களே திரு எல் கண்ணபுரான் அவர்களே திரு பி சதீஷ் போஜன் அவர்களே திரு வி கோபாலகிருஷ்ணன் அவர்களே திரு டி கே தேவராஜ் அவர்களே உதய உதகை நகர கழக செயலாளர் திரு கே சண்முகம் அவர்களே உதய கிழக்கு ஒன்றி செயலாளர் திரு பெல்லி அவர்களே ஒன்றிய கழகத்துடைய செயலர்கள் திரு பா குமார் அவர்களே திரு ஆர் எஸ் வசந்தராஜன் அவர்களே திரு பி ராஜேஷ் அவர்களே பேரு கழக செயலர்கள் திரு பி ஜெய் என்கட ராதாகிருஷ்ணன் அவர்களே திரு சோலூர் எஸ் மூர்த்தி அவர்களே திரு பி தர்மராஜ் அவர்களே திரு எம் சிவராஜ் அவர்களே மற்ற கழகத்துடைய சார்பணி நிர்வாகிகள் திரு டி எல் குண்டன் அவர்களே திரு பி ராஜகோபால் அவர்களே திரு பி பாபு அவர்களே திரு என் சிவகுமார் அவர்களே திரு விஷாந்த் அவர்களே திருமதி மாலினி பிரபாகரன் அவர்களே திரு என் கண்ணன் அவர்களே நம் கூட்டணியில் அங்கமைக்கின்ற வைக்கின்ற ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு ஏ தர்மன் அவர்களே மற்றும் பாரதி ஜனதா கட்சியிலே வந்த பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே தாமாக மாவட்ட தலைவர் திரு மனோஜ் காலனி அவர்களே ஐஜேகே மாவட்ட நிர்வாகிகளே புரட்சி பாரத கட்சியுடைய நிர்வாகிகளே மற்றும் நம்ம கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சியுடைய நிர்வாகிகளை தொண்டர்களே வரி சிறப்பித்த சட்டமன்ற பொது தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் வேட்பாளருக்கு இரண்டு லட்சம் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமா அன்போடு கேட்டுக்கிறேன் இன்றைக்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை ஸ்டாலின் மாடல் அரசு தொழிலில் மாடல் அரசு பை பை ஸ்டாலின் நன்றி வணக்கம் சைத்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன் பார்த்தவன் புரட்சி தலைவி வடி புலியனவே நடந்தவன் ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் ஏறு கலப்ப பிடிச்சி மேல ஏறி வந்த தலைமகன்